வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்துகின்றேன். இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். நம் வாழ்க்கையிலே என்னதான் வசதி வாய்ப்புகள் அனுபவித்தாலும் கூட ஆன்மீகம் இருந்தால்தான், இறை சிந்தனை இருந்தால்தான், ஆன்மாவை பற்றி உணரக்கூடிய பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு ஆன்மீக உணர்வு இருந்தால்தான் நாம் நிரந்தரமான மன நிறைவை காண முடியும், நிம்மதியை அடைய முடியும். நாம் ஆன்மீக உணர்வு கொண்டு இறைபக்தியோடு செயல்பட்டு வாழ்ந்து வந்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கை துணையும் ஆன்மீக நாட்டம் கொண்டவராக இருந்தால்தான் நம்முடைய ஆன்மீக நாட்டத்திற்கு பலன் கிடைக்கும். அதிலே ஒரு வழியாக தொடர்ந்து செல்ல முடியும். ஆகவே வாழ்க்கை துணையும் ஆன்மீக நாட்டம் கொண்டவராக இருப்பது ஆன்மீக சிந்தனை உள்ளவர்களுக்கு மிக மிக அவசியமாகும். ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7ஆம் இடத்துக்குரியவன் அந்த லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் இருந்தால், 7ஆம் இடம் என்பது வாழ்க்கை துணை ஸ்தானம், களத்திர ஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானம். அந்த வாழ்க்கை துணை ஸ்தானாதிபதி லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை துணை ஆன்மீக நாட்டம் கொண்டவராக இருப்பார் என்று ஒரு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்தில் இருந்தால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவருக்கு வாழ்க்கை துணை ஆன்மீக நாட்டம் கொண்ட வாழ்க்கை துணை அமையும் என்பதாகும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் இருந்தால் அந்த 3ஆம் இடத்திலே அந்த ஏழுக்குடையவன் நீசமடைகின்றார் செவ்வாய் என்றாலும் கூட ஏழுக்குடையவன் 3ஆம் இடத்தில் இருந்தால் ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 7ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆன்மீக நாட்டம் கொண்ட வாழ்க்கை துணை அமையும் என்பதாகும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த மிதுனம் லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை ஆன்மீக நாட்டம் கொண்டவராக அமையும் என்பது ஜோதிட சாஸ்திரமாகும்.
அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் இருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை ஆன்மீக நாட்டம் கொண்டவராக அமையும் என்பதாகும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அதற்கு 7ஆம் இடம் கும்பம். கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்தில் இருந்தால் அங்கே அந்த சனி பகவான் உச்சபலம் பெறுகின்றார் துலாத்திலே. சிம்மம் லக்னத்திற்கு 7ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே துலாத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை ஆன்மீக நாட்டம் கொண்டவராக இருப்பார் என்பதாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 7ஆம் இடம் மீனம். மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் இருந்தால், கன்னி லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை ஆன்மீக நாட்டம் கொண்டவராக அமையும் என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 7ஆம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் துலாம் லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்தில் இருந்தால், துலாம் லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை ஆன்மீக நாட்டம் கொண்டவராக அமையும் என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் ரிஷபம். ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்தில் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை ஆன்மீக நாட்டம், இறை சிந்தனை, பக்தி மார்க்கத்தில் ஈடுபடக்கூடியவராக, ஆன்மீக நாட்டம் கொண்டவராக இருப்பார் என்பதாகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 7ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் தனுசு லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்தில் இருந்தால், தனுசு லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்திலே 7ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் இருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை இறை சிந்தனை கொண்டவராகவும் பக்தி மார்க்கத்திலே ஈடுபாடு உள்ளவராகவும் ஆன்மீக நாட்டம் கொண்டவராகவும் இருப்பார். தனுசு லக்னத்தை பிறந்தவர் ஜாதகத்திலே 3ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தார். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் கடகம்.
அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். மகரம் லக்னத்திற்கு 7ஆம் இடத்திற்கு கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து மகரம் லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்தில் இருந்தால், அதாவது 3ஆம் இடத்திலே மீனத்தில் இருந்தால், மீன ராசியாக இருந்தால், மகரம் லக்னத்திலும் மீனம் ராசியிலும் ஒருவர் பிறந்திருந்தால், அந்த மகரம் லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 7ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் 3ஆம் இடத்திலே இருக்கின்றார் என்று பொருள். மகரம் லக்னத்திலும் மீன ராசியிலும் பிறந்திருந்தால் 7க்குரிய சந்திர பகவான் 3ஆம் இடத்திலே இருக்கிறார். அவ்வாறு அமையப்பெற்றால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை ஆன்மீக நாட்டம் கொண்டவராக, இறை பக்தி கொண்டவராக, இறை சிந்தனை கொண்டவராக, பக்தி மார்க்கத்திலே ஈடுபாடு உள்ளவராக, ஆன்மீக நாட்டம் கொண்டவராக இருப்பார் என்பது பொருள். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் கும்பம் லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே மேஷத்தில் இருந்தால், அதாவது சித்திரை மாதத்திலே அவர் பிறந்திருந்தால் மேஷத்திலே சூரிய பகவான் இருப்பார். அவ்வாறு சித்திரை மாதத்திலே கும்பம் லக்னத்திலே ஒருவர் பிறந்திருந்தால் அந்த கும்பம் லக்னத்திற்கு 7ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் கும்பம் லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே அந்த சூரிய பகவான் இருக்க அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை ஆன்மீக நாட்டம் கொண்டவராக இருப்பார் என்பது பொருள். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே ரிஷபத்தில் இருந்தால், மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை ஆன்மீக நாட்டம் கொண்டவராக இருப்பார் என்பது பொருள். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை பக்தி மார்க்கத்தில் ஈடுபடக்கூடியவராகவும் இறை சிந்தனை கொண்டவராகவும் ஆன்மீக நாட்டம் கொண்டவராகவும் இருப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.